என் தங்கமே, இந்த கருப்பனை கண்டு விடுவாயானால் நீ என்னை உதாசீனம் செய்து விடாதே. செய்வினை கட்டுகள் எல்லாம் அவிழப் போகின்ற நேரத்தில் இந்த கருப்பனை நீ சந்தித்திருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த முக்கியமான நேரத்தில் இந்த கருப்பனை விட்டு விடுவாயானால் ஒரு முக்கியமான தீய சக்தி ஒன்று உன்னுடைய இல்லத்தை ஆட்சி செய்ய காத்து கொண்டிருக்கின்றது. இதனிடமிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த கருப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது என்பது நீ உணர்ந்த விஷயம் அல்லவா? அந்த அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒரு தீய சக்தியை விரட்டி அடிப்பதன் மூலமாக உன் கைகளில் கொண்டு வந்து நான் கொடுக்கப் போகின்றேன். கருப்பண்ணசாமியினுடைய ஆட்டம் எப்படி இருக்கும் என்று என் குழந்தை நீ பார்க்கப் போகின்றாய். அப்பன் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் நல்ல வாக்கு கொடுப்பதும் கிடையாது. யார் வாழ்க்கையையும் கெடுக்கின்றவர்களை அத்தனை எளிதில் பழிவாங்குவதும் கிடையாது. ஏனென்றால் எல்லோருக்குமே வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் அவசரப்பட்டு சிலருக்கு வரங்களை கொடுத்து விட்டோம் என்றால் அதன் பிறகு அந்த வரமே அவர்களுக்கு மிக பெரிய சாபமாக மாறிவிடும். அதனால் எதுவாக இருந்தாலும் இந்த கருப்பன் யோசித்துதான் அவர்களுக்கு செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளை, இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நொடி என்பதனை முதலில் நீ மறக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த கருப்பனின் வாக்கினை கேட்டால் எந்த தீய சக்தியை இன்று இந்த கருப்பன் ஒழிக்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, செய்வினைகள் எல்லாம் உனக்கு செய்திருப்பது எப்படி என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளையே, சிலர் தன்னுடைய வார்த்தைகளால் உனக்கு செய்வினைகளை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினால் மனமுடைந்து நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். தவறுகள் ஏதும் செய்யாமல் ஒருவரினுடைய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்துகிறது என்றால் அந்த நொடி நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் சரியில்லை என்று, அவர்கள் பக்கம் நியாயம் இல்லை என்று. இன்னொருவரின் கண்ணீருக்கு ஒரு பொழுதும் நல்ல மனிதர்கள் காரணமாக மாட்டார்கள். உண்மையில் கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள்தான் அடுத்தவர்கள் கண்களில் கண்ணீரை காண துடிப்பார்கள். அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்த நினைப்பார்கள். நல்லவர்கள் எப்பொழுதும் நல்லவர்களாகத்தான் அடுத்தவர்களின் சந்தோஷத்தை மட்டுமே காண எண்ணுவார்கள். என் பிள்ளையே, இன்று நீ செய்கின்ற பாவம் நாளை நிச்சயமாக ஒரு நாள் உன்னை நின்று கேள்வி கேட்கும். அன்று யாரும் இல்லாமல் நீ தனித்து விடப்படுவாய். இன்று நாம் நன்றாக இருக்கின்றோம், நமக்கு யாருடைய உதவிகளும் தேவையில்லை என்று எடுத்தெறிந்து பேசுகின்ற உன்னுடைய பேச்சுகளுக்கெல்லாம் நாளை தள்ளாமல் நீ தடுமாறி நிற்கும் பொழுது கை கொடுக்க யாரும் இல்லாமல் அது உன்னை பழிவாங்கும் என்பதனை மறந்து விடாதே. செய்கின்ற ஒவ்வொரு வினைக்கும் அதற்கான எதிர்வினை உண்டு என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ எந்த நேரத்திலும் எந்த தவறுகளையும் செய்ய துணிய மாட்டாய். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்று உனக்கு எண்ணங்கள் தெளிவாக இருக்கிறது என்றால் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைத்து விடக்கூடாது. இன்று உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கத்தான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இவர்கள் செய்த செய்வினைகள் எல்லாம் நீயாகத்தான் அவிழ்க்கப் போகின்றாய். எப்படி தெரியுமா? யாரெல்லாம் உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை உதிர்க்கின்றார்களோ, யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் தேவையில்லாமல் தலையிடுகின்றார்களோ, உன்னை பற்றி தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகின்றார்களோ, இவர்களை எல்லாம் முதலில் உன் வாழ்க்கையில் இருந்து ஓரம் கட்டு. இவர்களுக்கு உன் வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. நல்லவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் உன்னை ஊக்கப்படுத்தி இருப்பார்கள். பாராட்ட வேண்டிய இடத்தில் உன்னை பாராட்டி நீ செய்கின்ற குற்றங்கள் ஏதும் இருந்தால் அந்த இடத்தில் அதனை உனக்கு சுட்டிக்காட்டி உன் வாழ்க்கையை அவர்கள் நெறிப்படுத்தி இருப்பார்கள். மாறாக நீ தவறுகள் செய்யும் பொழுது உடனிருந்து ஊக்கப்படுத்தி உன்னை கஷ்டத்தில் தள்ளிவிட்டதோடு மட்டுமல்லாமல் இன்று நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல ஒதுங்கி நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் பதில் சொல்லியே தீர வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய காலம் ஒரு நாள் வந்தே தீரும். தான் செய்கின்ற தவறு, நன்றி மறப்பது என்று இதையெல்லாம் செய்யும் பொழுது காலம் முழுவதும் இதற்கெல்லாம் மன்னிப்பு என்ற ஒன்று கிடையாது. பணத்தை வைத்து ஒருவனை எடை போடுவது என்று யார் இருக்கின்றார்களோ காலம் முழுவதும் கடைசியில் அந்த பணம் வைத்தவன் தெருவில் விடுவதை மட்டுமே இவர்களால் பார்க்க முடியும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கருப்பன் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்.
இன்று நீ அனுபவிக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியவர்கள் அங்கே கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். எவ்வளவுதான் என்னை வணங்கினாலும் என் பாதமே சரணென்று இருந்தாலும் தவறு செய்யாதவர்களுக்கும் மனதில் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுக்கும் அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைக்காதவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய ஆசிகள் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் எல்லோருடைய மனநிலையும் இது ஒன்றுதான் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் ஒருவரின் உடலில் இறங்க வேண்டும் என்றால் அதற்குரிய அத்தனை தகுதிகளும் அவர்களுக்குள் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும் உண்மையில் நம்மை தெய்வம் ஆட்கொண்டதா அல்லது நாம் நடிக்கின்றோமா என்று. அதனால் என் பிள்ளையே, எந்த தவறுகளையும் தெய்வத்தை வைத்து செய்கின்றவர்களுக்கு அந்த தெய்வமே சரியான நேரத்தில் தக்க பதிலடி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாமல் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தேவையற்ற மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் குறைத்து கொண்டு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் எதிர்நோக்கி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இரு. என்றும் உனக்கானதை ஒப்படைக்க உன் கருப்பன் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக இருக்கின்றது. அதனால் இந்த நொடி இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் சரியான பாதையில் நடத்தி சென்று கொண்டே இரு. உன்னை நான் காப்பாற்றுகின்றேன். என் குழந்தை, உன்னை இந்த கருப்பன் என்னாலும் நல்லபடியாக பார்த்து உனக்கான விஷயங்களை செய்து கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருப்பது உண்மைதான். அதற்காக எல்லா சூழ்நிலைகளையும் கஷ்டங்கள் மட்டுமே இருக்கும் என்று எண்ணி வருந்தாதே. செய்வினைகள் செய்கின்றவர்கள் காலம் முழுவதும் அதற்கான வேதனைகளை அனுபவித்தே தீருவார்கள். சட்டென்று திடீரென்று வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அவர்களை கீழே தள்ளிவிடும். அடுத்த நொடி எழுந்திருக்க முடியாமல் இந்த காலம் அவர்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். எல்லாம் முடிய போகின்ற நேரம் என் குழந்தை, உன் இல்லத்திற்குள் நீ தண்ணீரில் மஞ்சளும் கல் உப்பும் கலந்து உன் இல்லத்தின் மூலை முடுக்குகளில் எல்லாவற்றிலும் தெளித்து விடு. உன்னை சூழ்ந்து வர நினைக்கின்ற எந்த தீய சக்தியாக இருந்தாலும் அங்கிருந்து ஓட்டமெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை கருப்பன் உன்னை காண வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் அற்புத நொடி. இந்த கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. கருப்பனினுடைய அன்பை பெற்ற உனக்கு வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றிய கவலைகளும் தேவை கிடையாது. அப்பன் உன்னை நல்ல நிலைக்கு நிச்சயமாக கொண்டு வருவேன். என் அன்பு உன்னோடு இருக்கும் வரை எந்த செய்வினைகளும் எந்த தீய சக்திகளும் உன்னை நெருங்கி விடாது.
என் பிள்ளையே, நல்ல நேரத்தை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி இருக்கின்றேன். சூழ்ச்சி இருக்கின்ற அத்தனை எதிரிகளையும் துரோகிகளையும் நான் அடித்து விரட்டுகின்றேன். நடக்கின்ற எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நேரத்தையும் உனதாக்கிக் கொண்டு என் பிள்ளை சந்தோஷமாக நீ வாழப் பழகு. எதுவாக இருந்தாலும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். அதற்கு இந்த அப்பன் என்னாலும் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதனை உனக்கு இன்று சத்திய வாக்காக நான் கொடுக்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.